வணக்கம். நம்ம எல்லோருக்குமே முத்து அப்படிங்கிறது நவரத்னத்தில் ஒன்றுங்கிறது தெரியும். அதை பற்றின சில தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நமது முன்னோர்கள் கிடைப்பதற்கரிய அப்புறம் விலை உயர்ந்த சில அரிய பொருட்களை கண்டறிந்து அவைகளை திறம்பட பயன்படுத்தியிருக்காங்க. அவற்றில் நவரத்தினங்கள் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கு. ஒன்பது வகையான விலை உயர்ந்த அரிய மருத்துவத்தன்மை கொண்டது மட்டும் இல்லாம மனதுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிற ரத்தினங்களையே நவரத்னம்னு சொல்றோம். இவற்றில் முத்து அப்படிங்கிற நவரத்னமும் ஒண்ணு. மணிகளின் அரசன் அப்படின்னு முத்துவை சொல்லுவாங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியர்கள் முத்தின் பயன்களை உணர்ந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கால இலக்கியங்களிலும் பாடல்களிலும் முத்தின் மதிப்பு அப்புறம் முத்துமாலை பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. பழங்கால தமிழ் மகளிர் முத்து மாலை அணிஞ்சிருக்காங்க. முத்துக்கள் நிரப்பப்பட்ட சிலம்புகளையும் அணிஞ்சிருக்காங்க. சிப்பிகளினுள் விழற நீர்த்திவளை இல்லைன்னா திடப்பொருள் உறைந்து உருண்டு முத்தா மாறுது. முத்து உருவாகிறத முத்து விளையிறது அப்படிங்கிற சொல்லால குறிப்பிடப்பட் குறிப்பிட்டாங்க. மெல்லுடலிகள் அப்படிங்கிற பிரிவின் கீழ் வர்ற கடல்வாழ் உயிரினங்கள்ல முத்துக்களை உற்பத்தி செய்யும் திறனுடைய நிறைய சிப்பிகள் இருக்கு. கடல்ல எல்லா இடங்கள்லையும் முத்து கிடைக்கிறது இல்ல, குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டுமே முத்து கிடைக்கும். முத்துக்கள் அப்படிங்கிறது அரகோனட் அப்படிங்கிற ஒரு வகையான சுண்ணாம்பு படிகங்களால் ஆனது. கடற்கரையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு சுமார் இருபது மீட்டர் வரை உள்ள ஆழங்கள்ல சிப்பிகள் படுகைகளா இருக்கும். மூச்சடக்கிட்டு கடலுக்குள் மூழ்கி இந்த சிப்பிகளை சேகரிக்கிறத தான் முத்து குளித்தல் அப்படிங்கிற பெயரால சொன்னாங்க. தற்போது நவீன முறையில சிப்பிகள் அள்ளப்படுது. எல்லா சிப்பிகள்லையும் முத்து காணப்படுவது கிடையாது. முத்துக்கள் பல வகைப்படும். ஆழ்கடலிலிருந்து எடுக்கப்படுற முத்து தான் உயர் ரகமான முத்து. பத்து நிறங்கள்ல முத்து கிடைக்குது. ஆனாலும் கூட பொதுவாக கிரீம் நிறமாகவோ இல்லைன்னா பிங்க் நிறமாகவோ தான் இருக்கும். வெள்ளை, நீலம், சாம்பல், பிரவுன் நிறங்கள்லையும் முத்து கிடைக்கும். அந்தமான் தீவுகள்ல கருப்பு நிற முத்துக்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே முத்துக்கள் உருண்டையா இருக்கும். ஆனாலும் நீர்த்துளியின் வடிவத்திலோ சற்று ஒழுங்கற்ற உருண்டை வடிவத்திலேயோ கூட முத்துக்கள் காணப்படலாம். முத்து சிப்பிகளின் ஆயுட்காலம் ஐந்தரை ஆண்டுகளா இருக்கு. முத்துக்களின் வாழ்நாள் நூறு முதல் முன்னூறு ஆண்டுகள். சில முத்துக்கள் ஐநூறு ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். அதுக்கு பின்னாடி முத்துக்களின் பளபளப்பு குறைந்து நிறம் மங்குவதுடன் முத்துக்கள் மேல் வெடிப்பு ஏற்படும். முத்துக்களை யார் வேண்டுமானாலும் அணியலாம். முத்துக்கள் அணிந்தால் முத்து உடம்புல பட்டு கரைய ஆரம்பிக்கும். அப்போ உடல் சூடு நீங்கும்னு மருத்துவத்துல சொல்லியிருக்கு. உலக அளவுல முத்து அப்படின்னதும் நினைவுக்கு வருவது ஜப்பான். இந்திய அளவுல முத்து அப்படின்னதும் நினைவுக்கு வருவது ஹைதராபாத் நகரம். தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில முத்து அதிகம் கிடைக்குது. சீனா, ஜப்பான், ஹாங்காய், இலங்கை நாடுகள்ல இருந்து முத்துக்கள் நம்ம நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு மும்பையில பெருமளவுல விற்பனையாகுது. சந்தைகள்ல விற்கப்படுற முத்துக்கள் மீன் வாசனையோடு இருக்கும். சில வகையான ரசாயன கரைசல்ல முத்துக்களை மூழ்க வைத்து உலர வைக்கும் போதுதான் முத்துக்கள் வெண்மையான நிறத்தை பெறுது. உலக அளவுல மன்னார் வளைகுடா அப்புறம் பாரசீக வளைகுடா பகுதியில சிறப்பான முத்துக்கள் கிடைக்கின்றன.
இந்தியாவில் ராஜஸ்தான் மாநில பெண்கள் தான் அதிக அளவில் முத்து மாலைகளை அணியிறாங்க. தற்போது செயற்கை சிப்பிகளினுள் திரவத்தை செலுத்தி செயற்கையா முத்து தயாரிக்கிறாங்க. பனிரெண்டாம் நூற்றாண்டிலேயே சீனர்கள் வளர் முத்துக்களை உருவாக்கி இருக்காங்க. செயற்கை முத்துக்களின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் மிகிமாட்மோ அப்படிங்கிற ஜப்பானியர் ஆவார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல முதன் முறையா செயற்கை முறையில முத்தை இவர் வந்து உருவாக்கியிருக்காரு. முத்துக்களை ஒன்றுடன் ஒன்று உரசாமல் வைக்கணும். தங்க நகைகளோடோ இல்லைன்னா இதர ஆபரணங்களோடோ முத்து நகைகளை வைக்கக்கூடாது. காற்று புகாத அறைகள்ல முத்து ஆபரணங்களை வைக்கணும். ஸ்ப்ரே இல்லைன்னா வாசனை பொருட்களுடன் சேர்ந்து முத்து மாலைகளை வைக்கக்கூடாது. முத்து மாலைகளை போடுறதுக்கு முன்னாடியும் கழட்டினதுக்கு அப்புறமும் பருத்தி துணியால சுத்தம் செஞ்சு வைக்கணும். காகிதம் காகிதம் சாயம் போகும் துணியில முத்தை வைக்கக்கூடாது. இதனால முத்தை வந்துட்டு துடைக்கவும் கூடாது. அமிலங்கள் ரசாயன பொருட்களுக்கு அருகே முத்துக்களை வைக்கக்கூடாது. முத்து சிறந்த ஒரு மருத்துவ பொருள். பல்வேறு நோய்களை முத்து தீர்க்குது. முத்துக்களை பல்வேறு மூலிகை சாறுகள் கலந்து பல்வேறு மருந்துகளையும் தயாரிக்கிறாங்க. முத்து இளமையை காக்கும் அழகு சாதனங்கள் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுது. நெஞ்சு எரிச்சல், மூல நோய், கண் எரிச்சல், உடல் சூடு, தலைவலி போன்ற நோய்களை குணப்படுத்துறதுக்கும் முத்து பயன்படுது. மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.